வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பூளவாடி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. பூளவாடி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரணுங்க. சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு பேஸ் வந்து அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. இதுதான் லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு சைடு வந்து ஏரிங்க, அந்த பக்கம் ஏரி ஓட்டுருங்க பார்த்தீங்களா, அந்த ஏரியிலேருந்து உங்களுக்கு கிழக்கு வந்துருங்க. அப்படியே கிழவோடு பார்த்தீங்கன்னா பென்சிங் வந்துருங்க. உங்களுக்கு இந்த எண்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் வரணுங்க. மொத்த ஏரியா வந்து எண்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.